Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் ஸ்டார்டிங்கை பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து ஒரு கைதியை கூட்டிகிட்டு வராங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது இவன் வந்து நிறைய கொலை பண்ணியிருக்கான், என்கிட்ட இருந்து தப்பிக்கும் போது ராடு ஏறிடுச்சு அப்படிங்கிறாங்க. அனிதா சீனியர் தான் பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆப்ரேஷன் தியேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ரவி நீ லீட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி ராடே ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஆனால் இது ரவி சீனியருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. கோவமாக வெளியே போயிடுறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவன் அவ்வளோ கொலை பண்ணியிருக்கான், இப்போ அவனை காப்பாற்றுறதா ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கேட்குறாரு. அதுக்கு அனிதா சீனியர் சொல்கிறாங்க, நம்ம வந்து டாக்டர்ஸ், நம்ம அதுதான் பார்க்கணும். இந்த ஜேர்னியில் வந்து நீ எத்தனை பேரை பார்த்துருப்ப, அவங்க எல்லாருமே நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து தான் நீ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கியா, அப்படிலாம் எதுவும் இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ காலையில சாப்பிட்டியா இல்லையா, இல்லைன்னா வா சாப்பிட போகலாம், அதனால தான் நீ இவ்வளோ கோவமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போற. அப்படியே இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அர்ஜுனை தான் காட்டுறாங்க. அவர் வந்து ஃப்ளாஷ்பேக் நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. அவங்க அம்மா கூட இருந்த நினைவுகளை வந்து நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. கிரிக்கெட் மேட்ச் முடிச்சுட்டு வந்திருப்பார் போல. மெடல்ஸ்லாம் நிறைய வின் பண்ணியிருக்காங்க. சரி வா செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க வேலைக்காரங்க வராங்க. ஐயாக்கு வந்து ஏதோ பெருசா வியாதி இருக்கு, நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு மறைக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க, நீங்க தான் வந்து ஐயாவை பார்த்துக்கணும், அதனால தயவு செஞ்சு அவர்கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதோட அந்த சீன் முடிஞ்சுது. அப்படியே ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம தேஜு வந்து சிஇஓ சாரோட போட்டோவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கிஷோர் வராரு. கிஷோர் வந்து எதுக்கு நீ இவரையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் பணக்காரங்களா இருந்தா வந்து கவலையே இருக்காது, சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அர்ஜுனோட போட்டோ காமிச்சு இவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் தான் வந்து சிஇஓ சாரோட பையன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தேஜு வந்துட்டு ஓ அப்ப அவர் தான் குட்டி ஓனரா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நவீன் வந்து ஒரு பேஷண்ட் அட்மிட் பண்ணிட்டு இருக்காரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி அடிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அதுக்காக இவனை கூட்டிட்டு போயிருந்தேன், இப்ப 8 பேர் வந்து சுத்து போட்டுட்டாங்க, அப்ப வந்து என்ன பண்ணிருக்கணும், தப்பிச்சு ஓடி இருக்கணும், ஆனா நண்பனுக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்லிட்டு இவன் அடி வாங்கிட்டு இருந்தான், அப்புறம் அவங்களாம் போனதுக்கு அப்புறம் இவனை நான் எடுத்துட்டு வந்துட்டேன், நீங்களும் எங்க ஏஜ் குரூப் மாதிரி தான் இருக்கீங்க, உங்களுக்கு லவ்வர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் இருக்காங்க, ஆனா சீக்ரெட் க்ரஷ்ஷு அப்படிங்கிறாங்க. யாரு அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் ஒர்க் பண்றாங்க, உனக்கு இது இவ்வளோ தூரம் சொன்னதுக்கே போதும், அதை சீக்ரெட் க்ரஷ்ன்னு சொல்றேன்னா நேம்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா தேஜு கேட்டுட்டு தான் இருக்காங்க, யார் பேரை சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நவீன் பார்த்தீங்க அப்படின்னா பேர் யாருமே சொல்லல, அது சீக்ரெட் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதோட அந்த சீன் முடிஞ்சுது. இன்டர்னல் ரூம்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனாவும் ராக்கியும் தான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை எனக்கு வீடு புதுசாக கிடச்சிருச்சுல அதனால தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராக்கி கேட்குறாங்க, உனக்கு வந்து ரதி மேமோட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசையே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருந்துச்சு அது நேற்று வரைக்கும், ஆனால் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது ரதி மேமே இந்த கேஸை நீ லீட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராக்கி வந்துட்டு உனக்கு ரொம்ப தான் கான்ஃபிடென்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரீனாக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்ததும் சரி ஓகே நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ராக்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே என்னை இந்த ஒரு இடத்துல ட்ராப் பண்ணிடு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பார்த்தா புது வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க ராக்கி ரீனா எல்லாரும். சரி ஓகே பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சுறாங்க. பால் காய்ச்சி முடிச்சதும் மேலே போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரீனா சொல்கிறாங்க, உங்களால தான் இந்த வீடு கிடைச்சிது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கிஷோர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ராக்கி சொல்கிறாங்க, நான் சொல்லி தான் நீ போய் கிஷோரே பார்த்தேன், அப்போ இது வந்து எனக்கும் தான் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே thanks சொல்கிறாங்க. இப்போ ஹவுஸ் ஓனர் வந்துட்டு வா பக்கத்து வீட்ல எல்லாம் போய் நம்ம ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பக்கத்து வீட்டுக்கு போனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரதி மேம் தான் இருக்காங்க. அப்போ தேவ் வந்து என்னாச்சு ஏன் ஹாஸ்பிட்டல் போகல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து இல்லை தலைவலி அதனால தான் நான் போகல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரீனாவும் ரீனாவோட ஹவுஸ் ஓனரும் வந்துடுறாங்க. பார்த்ததும் எல்லாத்துக்குமே ஷாக்கு. அப்போ தேவ் வந்துட்டு ரீனா நீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. குட்டீஸும் வந்து ரீனா அக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போதான் சொல்கிறாங்க, உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, இவன் வந்து எங்கள் வீட்டுக்கு புதுசாக கூடி வந்திருக்கா, இவ தான் ரீனா அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ கிஷோர் சொன்ன ஷாக் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களை பார்த்த ஷாக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரீனா அப்படியே வந்து ரிட்டன் அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிட்டாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye guys, thank you.